வணக்கம், welcome to Muppadai Raja physical coach. Leg strengthen work out பார்க்க போகிறோம். லெக் ஸ்ட்ரென்தன் வந்து நிறைய பேருக்கு இருக்காது. பிகினராக வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க, அவங்களுக்கு வந்து லெக் ஸ்ட்ரென்தன் இருக்காது. குயிக்காக லெக் பெயின் வந்துடும். ரன் பண்ணும்போது ஒரு சில விஷயம்லாம் ப்ராப்பராக பண்ணவே முடியாது. பண்ணணும்னு நினச்சாலும் பெயின் வரும். லெக் வந்துட்டு ஸ்ட்ரென்தன் இருந்தால் ஒன்று தான் நம்ம ஒரு எந்த ஒரு மூமெண்ட்டையும் ப்ராப்பராக பண்ண முடியும். நம்ம SSC GDக்கு வந்துட்டு இப்போ ஃபிசிக்கல் போயிட்டுருக்குது. அவங்களுக்கு வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து லெக் ஸ்ட்ரென்தன் இல்லாமல் லெக் பெயின் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனை வருது. லெக்கை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டோம்னா நம்ம வந்துட்டு 5 கிலோமீட்டர் இல்லை 10 கிலோமீட்டர் கூட நம்மள என்ன பண்ணலாம், அசால்ட்டாக ஓடலாம். அந்த மாதிரி விஷயத்துக்கு லெக் ஸ்ட்ரென்தனு ரொம்ப முக்கியமான விஷயம். லெக் ஸ்ட்ரென்தன் எப்படி பண்ணலாம், மூமெண்ட்டில் பண்ண போகிறோம். லெக் ஸ்ட்ரென்தன் அது எந்த மாதிரி பண்ணலாம், எப்படி பண்ணுறாங்கன்றத ஜிடி பார்க்கலாம் வாங்க. குரூப் அட்டென்ஷன் சனடிஸ், அட்டென்ஷன் சனடிஸ். இப்போ இதுக்கு முன்னாடி ஸ்ட்ரென்தனுக்கு பண்ணியிருக்கியாப்பா ஒர்க் அவுட்டு? யாரெல்லாம் பண்ணியிருக்கிறேன்? ஓல்டு ஸ்டூடெண்ட் கூட யாரும் பண்ணதில்லை. ஸ்ட்ரென்தன் லெக் ஸ்ட்ரென்தனுக்கு ஒர்க் அவுட் பண்ணியிருக்கியாப்பா? நீ பண்ணியிருக்கியா? பண்ணியிருப்ப. ஸ்குவாடு அந்த மாதிரி பண்ணியிருப்ப. ஆன் the ஸ்பாட்டில் ஸ்குவாட் பண்ணியிருப்ப. ப்ளஸ் வந்துட்டு அதான் பண்ணியிருப்பேன் மேக்ஸிமம். சரி, அதான் நமக்கு வந்துட்டு பேசிக்காக தெரியும். மூவ் பண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக லெக் எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணலான்ற விஷயத்த பார்க்க போகிறோம். ஆன் the ஸ்பாட்டில் பண்ணியிருப்ப நீ. இப்போ மூவ் பண்ணி பண்ண போகிற ஒரு 20 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்ம லெக் வந்துட்டு எந்த மாதிரிலாம் ஸ்ட்ரென்தன் பண்ணலாம், எப்படிலாம் பண்ணுறான்றத பார்க்கலாம். சரியா? சொல்கிற விஷயத்த ப்ராப்பராக பண்ண பாரு, நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். சரியா? ஃபஸ்ட்டு வேரியேஷனு அப்படியே கீழே உட்காந்துக்க போகிறேன் ஒரு ஒரு லைனாக. சரியா? நம்ம டக் வாக் மூவ் பண்ணுவோம் பார்த்தியா, அந்த மூமெண்ட்டில் பண்ணும்போது வந்துட்டு ஹெட்டில் கை வச்சுக்க போகிறேன். இந்த பொசிஷன் போய்ட்டு போகிறேன். லெக் வந்துட்டு ஃப்ரண்டில் தான் எடுக்கணும். தெரியுதா? ஃப்ரண்டில் தான் எடுக்கிறேன், அப் பண்ணுறது தெரியுதா? நிறைய பேர் என்ன பண்ணுவேன், இந்த பாத்து போகுது பாரு, இப்படி எடுத்து இந்த மாதிரி எடுக்கக்கூடாது. ஃபுல்லாக இந்த மூமெண்ட் தான். சரியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? 20 மீட்டர் தான் அந்த ஃப்ளாக் வரைக்கும். அப்படியே கீழே உட்காரு போகலாம். ரெடி, ஸ்டார்ட் பண்ணலாமா? உட்காரு உட்காரு, அப்படியே மொத்தமாக உட்காரு போகலாம். ரெடி போகலாமா? Ready, move. சைடில் எடுக்காத, நான் இப்போ தான் சொன்னேன், சைடில் எடுக்காத. கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, முடியும். அந்த ஃப்ளாக் வரைக்கும் போகலாம். ரெடி, ஃப்ளாக் கிராஸ் பண்ணி வச்சுக்கோ. போ போ, மூவ் பண்ணு, ஃப்ளாக் ஆண்ட போ.
சரி, லெக்கை லூஸ் பண்ணிக்கோ. அப்படியே ரிலாக்ஸாக வாக் பண்ணிட்டு வந்துரு. சேம் மூமெண்ட் தான் நம்ம டக் வாக் பொசிஷனு. ஹெட்டிலே கை வச்சுக்க போகிறேன். கை வச்சுட்டு டோ தெரியுதா? டோவில் தான். ஹீலை விடக்கூடாது. ஹீலை விட்டினா பாடி எப்படி ஷேக் ஆகுது பார்த்தியா? லெக் போயிடும். சரியா? டோவில் தான் ப்ராப்பராக. சரியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி, கீழே உட்காரு போகலாம். கீழே உட்காரு, உட்காரு. ஏன் பார்க்குற? Ready, start. என்னை கிராஸ் பண்ணாமல் போகலாம். பேக்கில் ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணி வா. அவன் பின்னாடியே வா. சூப்பர். அப்படியே மூவ் பண்ணி போ. கீழே உட்காரு, உட்காரு, உட்காரு. ஃப்ளாகை கிராஸ் பண்ணுற வரைக்கும் ஏஞ்சிருக்காத. ரெடி, லூஸ் பண்ணி, லூஸ் பண்ணி. ஹாஃப் ஸ்குவாடு ஜம்பிங் தெரியுமா? ஹாஃப் ஸ்குவாடு. ப்ராப்பராக சும்மா இந்த டோர் இது, பட் டோக்கு முன்னாடி இந்த நீ போயிடக்கூடாது. சரியா? ப்ராப்பராக இந்த மூமெண்ட் தான். டோ முன்னாடி என் நீ போயிருக்கா? இந்த பொசிஷன் போகக்கூடாது. செஸ்ட் அப் பண்ணி பேக்கில் பேக் தள்ளிட்டு இந்த மூமெண்ட் தான். சரியா? அப்படியே ஹோல்டிங் நிற்க போகிறேன். ரெடி, கவுண்ட்டுக்கு பண்ண போகிறேன். 1 சொன்னால் அப்படியே ஹோல்டிங். ரெடி, 2 ஹோல்டிங் தான். ஸ்டார்ட் பண்ணலாமா? கவுண்ட்டுக்கு பண்ண போகிறேன். உன் சௌகரியத்துக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணக்கூடாது, பொசிஷனில் தான் நிற்கணும். ஸ்டார்ட் பண்ணலாமா? நல்லா டிஸ்டன்ஸ் எடுத்து நின்றுக்கோ. எல்லாருமே காமனாக பண்ண போகிறப்பா, ஒரு லைனாக இல்லை. ஸ்டார்ட் பண்ணலாமா? கீழே உக்காரு, உட்காரு, நல்லா உட்காரு, உட்காரு. கொம்பு வருஷம் வந்துடும் நான் அப்புறம். ரெடி, 1 1 2 3 4 5 2 1 2 3 4 5 3. டோவில் கூட ஆகிக்கும், நல்லாயிருக்கும். டோ விட்டு கீழே உட்காரவை. கவுண்ட் போதா? Ready, ready. 1 2 3 4 5. Ready, 1 2 3 4 5 6. கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, உட்காரு, உட்காரு. Look straight, look straight, look straight, look straight. 1 2 3 4 5 7. நல்லா ப்ராப்பரா ஸ்ட்ரைட்டா. Ready, 1 2 3 4 5 7.
ஸ்ட்ரைட்டாக இங்கே பாரு எப்படி தெரியுது. 1 2 3 4 5 8. ஸ்டெடியாக உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, உட்காரு, உட்காரு. Ready, last 5 count. Ready, 1 2 3 4 5 9. கீழே உட்காரு, கீழே உட்காரு, உட்காரு, உட்காரு. Look straight. 1 2 3 4 5 10. Last 5 count. உட்காரு, உட்காரு, உட்காரு. Look straight. Ready, last 2 count. Ready, 1 2 3 4 5 2. Ready, 1 2 3 4 5 3. ரெடியா பாப்பா? இப்போ ஆஃப் ஸ்குவாடில் பண்ணோமா? சேம் மூமெண்ட் தான், ஆனால் இப்போ ஃபுல் ஸ்குவாடில் பண்ண போகிறேன். சரியா? ஃபுல்லாக கீழே உட்காந்துட்டு போகிறேன், ஃபுல்லாக உட்காந்துட்டு போகிறேன். 1 சொன்னேன்னா சரியா, 2 சொல்லும்போது இங்கிருந்தே தான் மூவ் ஆகும், இங்கிருந்தே இந்த மூமெண்ட் தான். சரியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி, கீழே உட்காந்து போகலாம். சேம் 10 கவுண்ட் தான், ப்ராப்பராக இருக்கட்டும் ஜம்ப்பு. ஸ்டார்ட் பண்ணலாமா? கீழே உட்காரு. Ready, 1 1 2 3 4 5 2. 1 2 3 4 5 3. 1 2 3 4 5 4. Ready, 1 2 3 4 5 5. 1 2 3 4 5 6. 1 2 3 4 5 7. Ready, 1 2 3 4 5 8. Ready, 1 2 3 4 5 9. விடாத, ஓடியா போகலாம். லாஸ்ட் 1 கவுண்ட் தான். ரெடி, ஓடியா ஓடியா ஓடியா. Ready, 1 2 3 4 5 10. Ready, relax. இப்போ என்ன பண்ண போறேன்னா, ஃபஸ்ட்டில் ஆஃப் ஸ்குவாட் பண்ணியா, ரெண்டாவது ஃபுல்லாக பண்ணியா, இப்போ ரெண்டுத்தையுமே மிங்கிள் பண்ணி பண்ண போகிறேன். சரியா? பண்ணலாம், எப்படி பண்ணலான்றதை மட்டுக்கு பாரு. சரியா? ஜாலியாக இருக்கும். உன்னுடைய மைண்ட் செட்டு தான். ஐயோ பண்ணணுமான்னு நினச்சினா அவ்வளோதான், இவ்வளோ தானா நினச்சினா இவ்வளோ தான், சிம்பிளாக பண்ணிட்டு போயிடலாம். சரியா? ஃபுல் ஸ்குவாடில் உட்காந்துக்க போகிறேன். ஃபுல் ஸ்குவாடில். சரியா? உட்காந்துட்டு ஃபுல் ஸ்குவாடு போயிட்டு ஆஃபில் வந்து ஹோல்டிங் நிற்க போகிறேன். இங்கே கவுண்ட் ஸ்டார்ட் ஆகும். 1 2 3 4 5.
1 2 3 4 5. இந்த மூவ்மெண்ட் தான். ரெடி, ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி, ஃபுல் ஸ்குவாடில் உட்கார போகலாம். 10 கவுண்ட் தான். ஏஞ்சினாக்கா அப்புறம் டியூப் எங்கே இருக்குதுன்னு தெரியல, எடுத்துன்னு வந்துடுவேன் நான். சைடு 5 கவுண்ட் கூட தாங்க மாட்டேன்றப்பாரு. ரெடி, ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி ரெடி 1. உட்காந்து ஏஞ்சி ஸ்குவாடில் உட்கார போகலாம். 1 2 3 4 5 2. கீழே போயிட்டு ஆஃப் ஸ்குவாடு. 1 2 3 4 5 3. ஃபுல்லாக கீழே உட்காந்து ஆஃப் ஸ்குவாடு பார்க்கலாம். 1 2 3 4 5 4. Ready, 1 2 3 4 5 5. Look straight. Full squat போயிட்டு ஆஃபில் வந்து உட்கார போகலாம். ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக லுக் ஸ்ட்ரைட், ஸ்பைனல் ஸ்ட்ரைட்டாக. Ready, 1 2 3 4 5 6. Ready, 1 2 3 4 5 7. வா வா வா, கவுண்ட் கூட வா. கீழே உட்கார், கீழே உட்கார். 1 2 3 4 5 8. Ready, last 2 count தான் பாரு. ஓடியா ஓடியா ஓடியா. 1 2 3 4 5 9. உட்கார் உட்கார். Ready, 5 4 3 2 1. Last 10. கீழே உட்காரு, ஆஃப் ஸ்குவாடில் உட்காரு. கவுண்ட் முடியலையே. 1 2 3 4 5. ரிலாக்ஸ். வாக் பண்ண போகிறேன் இந்த பொசிஷனில். இந்த பொசிஷன் போயிட போகிற டோவில். சரியா? கவுண்ட்டுக்கு தான் வாக் பண்ண போகிறேன். என்னுடைய கவுண்ட்டு 5 கவுண்ட்டுக்கு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வைக்க போகிறேன். சரியா? ஸ்டார்ட் பண்ணலாமா? ரைட் லெக் ஃபார்வர்டில் வை. என்ன பண்ணிட்டுக்க? ரைட் லெக் ஃபார்வர்டில் வை. மூவ் பண்ணலாமா? Ready, 1 1 2 3 4 5 2. Toe toe toe. ஆமாம். ரெடி 1. இந்த மாதிரிலாம் சாஞ்சி கிடக்கூடாது. இங்கே பாரு, கால் உதறுதா? Ready 3. Ready, 1 2 3 4 5 4. Ready, 1 2 3 4 5 5. Ready, 1 2 3 4 5 6. Ready, 1 2 3 4 5 7. Ready, 1 2 3 4 5 8. Ready, 1 2 3 4 5 9. Ready, 1 2 3 4 5 10. Ready, last 10 count. Ready, 1 2 3 4 5 5. Ready, 1 2 3 4 5 4.
Ready, 1 2 3 4 5 3. ஸ்ட்ரைட்டாக ஸ்ட்ரைட்டாக மூவ் பண்ண. Ready, 1 2 3 4 5 3. Ready, 1 2 3 4 5 2. Ready, 1 2 3 4 5 1. Ready, 1 2 3 4 5 5. Ready, last 4 count தான். வா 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 விஷாலு. Ready, 1 2 3 4 5 4. Look straight, look straight. Ready, இந்த மூமெண்ட் தான். Ready, 1 2 3 4 5 3. Ready, last 2 count தான் இருக்குது. Ready, 1 2 3 4 5 2. விடாத. Ready, 1 2 3 4. Ready, last one 5. Ready, last one 1. Ready, last 5 count. Ready, 5 4 3 2 1 தானேப்பா? 1 2 1 Vishal? Ready, last one 1. Ready, relax. Ready, அடுத்த வேரியேஷன் போயிடலாமா? அடுத்த வேரியேஷனு லெக்கு ஃபார்வேர்டில் பண்ணி மூவ் பண்ண போகிறோம் ஹோல்டிங்கில். சரியா? ரைட் லெக் எடுத்து இந்த ஆர்ச் பொசிஷனில் உட்காரோம் பார்த்தியா? இந்த மூமெண்ட்டில் ஸ்ட்ரெயிட்டாக உட்காருவோம் நம்ம. அது என்ன பண்ண போகிற? ஒய்டாக வைக்க போகிறேன். சரியா? ஒய்டாக வச்சா 5 கவுண்ட் ஹோல்டிங்கில் அப்படி இந்த பேக்கில் நீ பெண்ட் பண்ணாத, இந்த எல் ஷேப் இருக்கட்டும், ஸ்ட்ரெயிட் இருக்கட்டும். சரியா? ரெடி, 5 கவுண்ட் முடிஞ்ச உடனே என்ன பண்ண போகிறேன்? 2 சொல்லும்போது லெக்கை ஓப்பன் பண்ணி கிராஸாக வைக்க போகிறேன். புரியுதா? திரும்ப இந்த மூமெண்ட் தான். ஸ்டார்ட் பண்ணலாமா? 5 5 கவுண்ட்டுக்கு. Ready, right leg open பண்ணால் எடுத்து சைடில் தான் வைக்கணும், ஸ்ட்ரைட்டாக வைக்காத. லெஃப்ட்டு எடுத்து சைடில் தான் வைக்க போகிறேன். எடுத்து வைக்கும்போதே தெரியும், இந்த ஆர்ச் பொசிஷன் கூட போயிட்டு ஹிப்பில் வச்சு நல்லா நீல வைக்காத ஃப்ரண்டில். ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி, ரைட் லெக்கில். ரெடி, 1. நல்லா உட்காரு, கீழே உட்காரு. 1 2 3 4 5 2. சூப்பர். நல்லா ஸ்ட்ரைட்டாகவே லுக் ஸ்ட்ரைட்டு, பாடியை நல்லா அந்த மூமெண்ட்டில் உட்காரு. 1 2 3 4 5 3. நல்லா உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு, நல்லா உட்காரு. கார்த்தி கீழே உட்காரு. சூப்பர். 1 2 3 4 5 4. Ready, 1 2 3 4 5 5. Ready, 1 2 3 4 5 6. Ready, 1 2 3 4 5 7. Ready, 1 2 3 4 5 8. Ready, 1 2 3 4 5 9. Ready, 1 2 3 4 5 10. Ready, 1 2 3 4 5 10. Ready, 1 2 3 4 5 9. Ready, 1 2 3 4 5 8. Ready, 1 2 3 4 5 7. முட்டியில் கை வைக்காத. ரெடி, 1 2, நல்லா கீழே உட்காரலாம் பாரு கார்த்தி. 3 4 5 8. Ready, 1 2 3 4 5 7. அப்படியா? சரிப்பா. 1 2 3 4 5 6. Ready, 1 2 3 4 5 5. Ready, last 2 தான். நல்லா கீழே உட்கார போகலாம், பேலன்ஸ் பண்ணு. Ready, 1 2 3 4 5 2. Ready, last one. Ready, 1 2 3 4 5 1. Ready, last 5 count holding நிற்க போகிற. Ready, 1 2 3 4 4 4 4. Ready, last one. 5 5 5. Holding சொல்லு, நான் ஸ்டாப் சொல்லு, ரிலாக்ஸ் சொல்லு. Ready, 5 5 relax. Start. தலையை வந்துட்டு செஸ்டோட அணைச்சி ஹேண்டில் பேலன்ஸ் பண்ணி போ, மூவ் பண்ணிக்கோ.